நாடகங்களில் நடித்தவர், நிறைய திரைப்படங்கள்ல குணச்சித்திர வேடத்தில் நடித்தவர், செய்தி வாசிப்பாளர். உங்களுக்கு அவரை தெரியுமா என்னன்னு தெரியல, ஆசிரியர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அவர் யார் அப்படின்னு. நல்ல செய்தி வாசிப்பாளர் பூரணம் விஸ்வநாதன் அப்படிங்கிறவர் தான் தமிழக மக்களுக்கு நம் இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியை காலை வானொலி செய்தி மூலம் நமக்கு அறிவித்தார். அதுக்கப்புறம் தான் நம் தமிழக மக்கள் என்ன செய்தாங்க அப்படின்னாக்கும் சுதந்திரம் பெற்றுவிட்டோம் என்பதை கொண்டாட ஆரம்பித்தனர். அது வரைக்கும் அந்த மக்கள் பட்ட தவிப்பு என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அவ்வாறு பெற்ற சுதந்திரத்தை நாம் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய சந்ததியினர் ஒவ்வொருவருக்கும், நம்முடைய தலைமுறை தலைமுறையாக ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அதை நாம் சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும். எதை சொல்கிறோமோ இல்லையோ, நாம் பெற்ற சுதந்திரத்தை சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும். மாணவ செல்வங்களாகிய நீங்கள் உங்களுடைய சந்ததியினருக்கு சொல்வீர்களா? சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. எப்படி கஷ்டப்பட்டு நாம் சுதந்திரம் அடைந்தோம் அப்படிங்கிறத உங்களுடைய சந்ததியினருக்கு காலம் காலமாக அந்த செய்தியை நாம் சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும். இந்த நாளில் அனைத்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கும் நாம் ஒரு வீர வணக்கத்தை செலுத்த வேண்டும். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.